ஒரு வழியாக கட்சி தாவி விட்டார் விஜயதாரணி எம்எல்ஏ. இவரை வளர்த்த காங்கிரஸில் இருந்து ஒரே தாவாக தாவி விட்டார் bjpக்கு விஜயதாரணி. சரி, விஜயதாரணி என்ன நினைத்து bjpக்கு வந்திருப்பார்? எப்படியாவது நமக்கு வரும் பார்லிமெண்ட் தேர்தலில் எம்பி சீட் தருவார்கள், அங்கே நின்று நாம் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டுதான் அவர் இந்த கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார். அது சரி, ஏற்கனவே அங்கே நடிகை குஷ்பு ஒருவர் இருக்கிறார். குஷ்புவும் எம்பி பதவியை எதிர்பார்த்துதான் காத்து கொண்டிருக்கிறார். இப்போது நடிகை குஷ்புவுக்கும் விஜயதாரணிக்கும் இடையே கடும் மோதல் நிலவி வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடிகை குஷ்பு கருணாநிதி முன்னிலையில் திமுகவில் சேர்ந்து பிறகு அங்கே இருந்து தாவி காங்கிரஸில் சேர்ந்து பிறகு அங்கே இருந்து தாவி bjpக்கு வந்திருக்கிறார். bjpயிலும் கடந்த 3 வருடங்களாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மகளிர் ஆணையத்திலும் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. டெல்லி மகளிர் ஆணையத்திலும் குஷ்புவுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 3 வருடங்களாக கட்சியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் நடிகை குஷ்பு. இப்போது புதிதாக வந்து சேர்ந்திருக்கிறார் விஜயதாரணி. விஜயதாரணி எம்எல்ஏ. இவர் எம்எல்ஏ பதவியை உதறிவிட்டு தியாகம் செய்துவிட்டு, தனது எம்எல்ஏ பதவியை தியாகம் செய்துவிட்டு இன்னும் 2 வருடங்கள் இருக்கும் எம்எல்ஏ பதவியை தியாகம் செய்துவிட்டு வந்திருக்கிறார் விஜயதாரணி. அப்படிப்பட்ட விஜயதாரணிக்கு எம்பி சீட் தருவார்களா? நடிகை குஷ்புவுக்கு எம்பி சீட் தருவார்களா? இருவருமே, குஷ்புவும் விஜயதாரணி இருவருமே எம்பி சீட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். விஜயதாரணிக்கு எம்பி சீட் தருவதாக உறுதி கொடுத்த பிறகுதான் அவர் கட்சி மாறி இருக்கிறார். நடிகை குஷ்புவுக்கு எம்பி சீட் தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். இவர் 3 வருடம் அனுபவப்பட்டிருக்கிறார் bjpயில். இவர் புதிதாக வந்து சேர்ந்திருக்கிறார். எம்எல்ஏ பதவியை துறந்திருக்கிறார் விஜயதாரணி. எம்பி பதவி எதிர்பார்ப்பில் இருக்கிறார் நடிகை குஷ்பு. இப்போது இவர்கள் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாருக்கு எம்பி சீட் தருவார்கள், யாரை மத்திய அமைச்சர் ஆக்குவார்கள் டெல்லி தலைமை, bjp தலைமை? விஜயதாரணிக்கு எம்பி சீட்டா, குஷ்புவுக்கு எம்பி சீட்டா? இவர்கள் இடையே நடக்கும் மோதலை தீர்த்து வைக்கப் போவது யார்? ஏற்கனவே வயதாகிவிட்டதால் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கவர்னர் பதவியில் முடிந்தவுடன் அவரை ஓரம் கட்டி விடுவார்கள் என்கிறது டெல்லி வட்டாரம். ஏனென்றால் தமிழிசை சவுந்தரராஜனால் சரியாக நடக்க முடியவில்லை, அவரால் சரியாக எழுந்து உட்கார முடியவில்லை என்றெல்லாம் கூறுகிறார்கள். வயதாகிவிட்டதால் தமிழிசை சவுந்தரராஜனை ஓரம் கட்டிவிட்டு அந்த இடத்திற்கு விஜயதாரணியை கொண்டு வர இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது தமிழிசைக்கு ரீப்ளேஸ்மெண்டாக விஜயதாரணி வந்திருக்கிறார். தமிழிசை ஓரங்கட்டப்படலாம் என்றும் கூறுகிறார்கள். விஜயதாரணி வருகையால் பாதிக்கப்பட போவது தமிழிசை சவுந்தரராஜனா, நடிகை குஷ்புவா? யாருக்கு பாதிப்பு ஏற்படும்? அல்லது 3 பேருக்குமே எம்பி சீட் தந்து உற்சாகப்படுத்துவா டெல்லி தலைமை என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.